இல்லாம உடனே எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. எப்பவுமே அப்படிதான் எங்களுக்கு அந்த உதவியெல்லாம் நல்லாவே செஞ்சு கொடுப்பாங்க. எங்க ஸ்கூல்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே போதும், எந்த தேதி எந்த கிழமைன்னு மட்டும் கேட்டுக்குவாங்க. எங்ககிட்ட அந்த லெட்டரோ எதுவுமே கூட வாங்க மாட்டாங்க. எங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்க ரொம்ப உதவியா இருக்கிறாங்க. மக்களுக்கும் வந்து எல்லாமே செய்யுங்கன்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டே இருப்பாங்க. என்னைக்கு வரீங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்களை அவங்களே ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இந்த பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமாமா, இவங்களுக்கெல்லாம் இதை பண்ண முடியுமாமான்னு எங்களை அவங்களே கேட்பாங்க எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் இந்த மயிலம் பிளாக்ல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 30 பஞ்சாயத்து பார்க்குறோம். இப்போ அந்த 30 பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க இவங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்களுக்கு எப்பவுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. நேற்று அவங்கள மீட் பண்ண போனப்போ கூட கேட்டாங்க, என்ன மேம் பண்ணலாம், என்ன உதவி பண்ணலாம், வேறு எதனா இருக்கா, வேறு என்னென்னலாம் பண்ண முடியும், அவங்களுக்கு காசு இல்லாமல் ஏதாவது ஃப்ரீயாக பண்ண முடியுமா, அந்த மாதிரி எங்ககிட்ட எப்பவுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது நான் தலைவியை நினைக்கும் போது. அதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்ககிட்ட சொல்லலாம், இல்லை மேம் கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க எங்ககிட்ட நேரடியாகவே சொல்லுவாங்க. ரொம்ப நன்றி மேம்.
எல்லாரும் பொண்ணு வச்சுக்கிறேம்மா, நாங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியாதேம்மா.
எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்களா? ஏம்மா ஒரு நிமிஷம் முடிக்க போறாங்க, அதனால ஒரு நிமிஷம் எல்லாரும் அப்படியே மொத்தமா ஒரு அவங்க என்னென்ன சொல்றாங்கன்றதை நான் சுருக்கமா சொல்றேன். நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கங்க. சைலண்டா இருங்க ஒரு நிமிஷம் எல்லாரும், சரிங்களா? இங்க பாருங்க, இங்க வந்தது எல்லாத்துக்குமே காரணம் மக்களாகிய உங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த வந்தேன். எனக்கு ஏன்னா மக்களுக்கு என்னால் என்ன முடியுமோ கண்டிப்பாக அதை செய்வேன் நான். இவங்க எனக்கு நேற்று தான் வந்தாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. மேம் இந்த மாதிரி கூட்டம் போடணும்னு சொல்லிட்டு நேற்று மதியம் தான் வந்தாங்க என்கிட்ட. கண்டிப்பாக நான் பண்ணி தரேம்மா, மக்களுக்கு என்ன பயன் சேர வேண்டுமோ கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை நான் செய்ய முடிஞ்சதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இவங்க வந்து வரதோட இதோட 4வது கூட்டம் நான் போட்டிருக்கேன். இங்கே 100 நாள் வேலையில் உங்களுக்கு போட்டது ஃபர்ஸ்ட் டைம். ஊரில் 2 நாள் போட்டேன். அப்புறம் உங்களுக்கு மாரியம்மன் கோயிலாண்ட ஏற்கனவே ஒரு கூட்டம் போட்டிருக்கேன் 6 மாதத்துக்கு முன்னாடி. ஏன்னா இது சில மக்களுக்கு தெரியாதுன்றதால நான் என்ன பண்ணேன், இந்த இடத்த சூஸ் பண்ணேன், 100 நாள் வேலை போடுமா, ஏன்னா மக்களுக்கு நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. அதனால 100 நாள் வேலையாண்ட போட்டால் மட்டும்தான் இது ரீச் ஆகும்னு சொல்லிட்டு நான் தான் இந்த ஐடியாவை கொடுத்தேன். மேம் அப்படின்னா நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்க உடனே இதை வந்து அம்பேத்கர் சிலையாண்ட தான் போடுறது இருந்தாங்க. ஆக்சுவலி இந்த கூட்டம் என்ன பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சிலையாண்ட போட போகிறேன்னு சொன்னாங்க. நான் தான் இது மக்களுக்கு அவ்வளோ ரீச் ஆச்சு ஆகாதுமா, நமக்கு ரீச் ஆகணும்னா 100 நாள் வேலையாண்ட போனால் மட்டும்தான் ரீச் பண்ண முடியும். ஏன்னா மக்கள் நிறைய பேர் ஊனமுற்றவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு கார்டெல்லாம் எங்கள் ஊருக்கு தேவைன்னு சொல்லிட்டு நான் தான் அந்த இடத்த சூஸ் பண்ணேன். மக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, யார் யார் ஊனமுற்று இருக்கீங்களா, என்னென்ன அதாவது வந்து மூளை பாதிச்சவங்க, கை கால் ஊனம், தெளிவாக சொல்கிறேன், நோட்டிஃபிகேஷன் பண்ணிருக்கேன். இவங்க எல்லாருமே இவங்களை வந்து சந்திங்க. இவங்க வார வாரம் நம்பருக்கு வந்து போயிட்டுருக்காங்க. யார் யார் பயனடையணுமோ என்னென்ன டீட்டெயிலோ இவங்க கிட்ட கேட்டுக்கங்க, சரிங்களா? ஓகே.
எல்லாரும் இங்கே அமைதியாக நின்று இவ்வளோ நேரம் தெரிஞ்சுக்கினதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் தெரிஞ்சுக்கினதை வந்து உங்களோட நிறுத்தாமல் உங்களுக்கு பக்கத்தில் இல்லைன்னா பக்கத்து ஊர் உங்கள் சொந்தக்காரங்களாம் தெரிவித்து அதை வந்து தெரிவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் என்ன மாதிரிலாம் இருந்தால் நம்ம தவிர்க்கலாம் இதை.